தேவன் ஆவியாயிருக்கிறார் என்று நமக்கு சொல்லிக் கொடுத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்தின் தலைப்பு LATEST PHOTO. வாசிக்க வேண்டிய பகுதி உபாகமம் 4ஆம் அத்தியாயம் 11 முதல் 19. நீங்கள் சேர்ந்து வந்து மலையின் அடிவாரத்தில் நின்றீர்கள். அந்த மலையில் வானத்தை அளாவிய அக்கினி எரிய இருளும் மேகமும் அந்தகாரமும் சூழ்ந்தது. அந்த அக்கினியின் நடுவிலிருந்து கர்த்தர் உங்களோட பேசினார். வார்த்தைகளின் சத்தத்தை நீங்கள் கேட்டீர்கள். அந்த சத்தத்தை நீங்கள் கேட்டதை அன்றி ஒரு ரூபத்தையும் காணவில்லை. நீங்கள் கைக்கொள்ள வேண்டும் என்று அவர் உங்களுக்கு கட்டளையிட்ட 10 கற்பனைகளாகிய தம்முடைய உடன்படிக்கையை அவர் உங்களுக்கு அறிவித்து அவைகளை 2 கற்பலகைகளில் எழுதினார். நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ளப் போகிற தேசத்தில் நீங்கள் கைக்கொள்ள வேண்டிய கட்டளைகளையும் நியாயங்களையும் உங்களுக்கு போதிக்க வேண்டும் என்று அக்காலத்திலே கர்த்தர் எனக்கு கட்டளையிட்டார். கர்த்தர் ஓரேபிலே அக்னியின் நடுவிலிருந்து உங்களோட பேசின நாளிலே நீங்கள் ஒரு ரூபத்தையும் காணவில்லை. ஆகையால் நீங்கள் உங்களை கெடுத்து கொண்டு ஆண் உருவும் பெண் உருவும் பூமியில் இருக்கிற யாதொரு மிருகத்தின் உருவும் ஆகாயத்தில் பறக்கிற செட்டையுள்ள யாதொரு பட்சியின் உருவும் பூமியில் உள்ள யாதொரு ஊரும் பிராணியின் உருவும் பூமியின் கீழ் தண்ணீரில் உள்ள யாதொரு மச்சத்தின் உருவமாயிருக்கிற இவைகளில் யாதொரு உருவுக்கு ஒப்பான விக்கிரகத்தை உங்களுக்கு உண்டாக்காதபடிக்கும் உங்கள் கண்களை வானத்திற்கு ஏறெடுத்து உங்கள் தேவனாய கர்த்தர் வானத்தின் கீழெங்கும் இருக்கிற எல்லா ஜனங்களுக்கும் ஏற்படுத்திய வானத்தின் சர்வ சேனைகளாகிய சந்திர சூரிய நட்சத்திரங்களை நோக்கி அவைகளை தொழுது சேவிக்க இணங்காதபடிக்கும் உங்கள் ஆத்துமாக்களை குறித்து மிகவும் எச்சரிக்கையாய் இருங்கள். இன்றைய மனப்பாட வசனம் யோவான் 4ஆம் அத்தியாயம் 24ஆம் வசனம். கடவுள் உருவமற்றவர், அவரை வழிபடுவோர் அவரது உண்மை இயல்புக்கு ஏற்ப உள்ளத்தில்தான் வழிபட வேண்டும். God is spirit. So those who worship him must worship in spirit and in truth. 10 கட்டளைகளில் முதலாவதாகிய என்னை அன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம் என்பதை புரிந்து கொள்வதில் நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு சொரூபத்தை ஆகிலும் யாதொரு விக்கிரகத்தை ஆகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம் என்ற இரண்டாம் கட்டளையில் நம்மில் பலரும் தடுமாறுகிறோம்.
சொரூபங்களை குறித்து மூன்று காரியங்களை தேவன் கூடாது என்கிறார். ஒன்று, உண்டாக்க வேண்டாம், don't make them. ரெண்டு, அவைகளை வணங்க வேண்டாம், don't bow before them. மூன்று, அவைகளை சேவிக்க வேண்டாம், do not serve them. முதல் படியில் நாம் கவனக்குறைவாய் இருந்தால், அதாவது மேக்கிங் தம், அதிலே நாம் கவனக்குறைவாய் இருந்தால் சிலை வணக்கத்தில் முடிவது நிச்சயம். தேவன் ஆவியாயிருக்கிறார் என்பதே அவரை குறித்து நாம் அறிய வேண்டிய முதல் சத்தியம். இதையே மோசே வலியுறுத்துகிறார். அந்த அக்கினியின் நடுவிலிருந்து கர்த்தர் உங்களோடு பேசினார், அந்த சத்தத்தை நீங்கள் கேட்டதை அன்றி ஒரு ரூபத்தையும் காணவில்லை. ஆகையால் யாதொரு உருவுக்கு ஒப்பான சிலையை உண்டாக்காதபடி மிகவும் கவனமாயிருங்கள். சித்திரங்களுக்கும் சிலைகளுக்கும் வேறுபாடு அதிகம் இல்லை. ஒன்று இருபரிமாணம் உள்ளது, அடுத்தது முப்பரிமாணம் உள்ளது, அவ்வளவுதான். One is two dimensional, the other is three dimensional, that's all. அப்படியானால் ஒரு கேள்வி, ஞாயிறு பள்ளி படங்கள், நற்செய்தி திரைப்படங்களை பற்றியெல்லாம் என்ன என்று நாம் கேட்போம். இவையெல்லாம் சிறுவர் சிறுமியர்க்கும் கிறிஸ்தவர் அல்லாதோருக்கும் இயேசுவின் மண்ணுலக வாழ்க்கையை, அதாவது the earthly life of Christ, விளக்குவதற்காக பயன்படுத்தப்படுகின்றன. அவர்களும் விண்ணக கிறிஸ்துவை விசுவாசிக்க பழகி வளர்ந்து வர வேண்டும். நல்ல காரியங்களும் விக்கிரகங்கள் ஆகிவிட்ட சோக சம்பவங்களால் திருமறை சரித்திரமும் திருச்சபை சரித்திரமும் நிறைந்துள்ளன. இதோ சில எடுத்துக்காட்டுகள். கிதியோன் போன்ற மனிதனுக்கும் அவனது வீட்டாருக்கும் கூட அவன் செய்த ஏபோத் ஒரு விக்கிரகமாயிற்று என்று நியாயாதிபதிகள் 8ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். இன்னொரு எடுத்துக்காட்டு, கடவுளே சொல்லி மோசே உண்டாக்கிய வெண்கல சர்ப்பத்தை மன்னன் எசேக்கியா சுக்கு நூறாய் உடைக்கும் வரை, நொறுக்கும் வரை மக்கள் அதற்கு தூபங்காட்டி வந்தார்கள் என்று 2 ராஜாக்கள் 18 வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, விக்கிரகாராதனை மலிந்திருக்கும் நாட்டில் உள்ள இந்திய கிறிஸ்தவர்களாகிய நாம் கூடுதல் கவனமாயிருக்க வேண்டும். வீடுகளையும் ஆலயங்களையும் துருவி பார்த்து வேதத்திற்கு புறம்பான அத்தனையும் எரிந்து விடுவோம் அல்லது எரித்து விடுவோம். நம்மை படைத்தவர் இறைவன். உண்டாக்கப்பட்ட நாம் உண்டாக்கியவரை வரைய முடியுமா அல்லது செய்ய முடியுமா?
இயேசுவின் தோற்றம் இப்பொழுது எப்படி இருக்கும் என அறிய விரும்பினால் வெளிப்படுத்தல் புத்தகத்தை வாசிக்க வேண்டும். வெளிப்படுத்தல் முதலாம் அத்தியாயம், இரண்டாம் அத்தியாயம், மூன்றாம் அத்தியாயம். இந்த அத்தியாயங்களிலே அவர் திருச்சபைகளுக்கு கடிதம் எழுதும் பொழுது தான் எப்படி இருக்கிறேன் என்று சொல்லி முகவுரையாய் சொல்லி சொல்லி எழுதுகிறார். இதுதான் இயேசு கிறிஸ்துவின் LATEST PHOTO. எப்படி இருக்கிறார் தெரியுமா? தலையெல்லாம் கிரீடங்கள், வெண்பஞ்சும் உறைபனியும் போன்ற தலைமுடி, தீப்புழம்பு போன்ற கண்கள், உலையிலிட்ட வெண்கலம் போன்று பளபளக்கும் பாதங்கள், வாயில் இருபுறமும் கூர்மையான வாள், நண்பகல் கதிரவன் போன்று ஒளிரும் முகம், வலது கையில் 7 நட்சத்திரங்கள், இரத்தம் தோய்ந்த ஆடை. இந்த மாட்சிமையை வரைய முடியுமா? முடியாது, முடியாது, இம்பாசிபிள். எனவேதான் திருவசனம் சொல்லுகிறது, நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம். We walk by faith and not by sight. கடவுள் ஆவியாயிருக்கிறார். அவரை வழிபடுவோர் அவரது உண்மை இயல்புக்கு ஏற்ப உள்ளத்தில் தான் வழிபட வேண்டும். God is spirit. So those who worship him must worship in spirit and in truth. ஜெபிப்போம். எங்கள் மகா பெரிய தேவனே, உம்முடைய குமாரனாய் இயேசு கிறிஸ்து கொடுத்த இந்த தெளிவான உபதேச வார்த்தைகளுக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். தேவன் ஆவியாயிருக்கிறார். தெளிவான இந்த வார்த்தைகளை இயேசு கிறிஸ்து அந்த சமாரிய பெண்ணோடு கூட உரையாடி கொண்டிருக்கும் பொழுது சொன்னதை நாங்கள் இப்பொழுது நினைவு கூறுகிறோம். பழைய ஏற்பாட்டிலே எவ்வளவு கண்டிப்பாக சத்தம் கேட்டீர்கள், உருவம் பார்க்கவில்லை என்று சொல்லி ஆணித்தரமாக அழுத்தம் திருத்தமாக இந்த சத்தியம் இருதயங்களிலே அறையப்பட்டிருக்கிறது. அப்படி இருந்தும் எங்களை அறியாமல் கர்த்தாவே நாங்கள் பலவிதமான காரியங்களிலே ஈடுபட்டு பூலோக கிறிஸ்துவை மாத்திரம் நினைத்து கொண்டு விண்ணக கிறிஸ்துவின் ஊழியம், விண்ணக கிறிஸ்துவனுடைய தோற்றத்தை குறித்து நாங்கள் சிந்திக்காமல் இருக்கிறோமே ஆண்டவரே. தேவரீர் ஆவியாயிருக்கிற உம்மை மனதில் கூட நாங்கள் ஒரு ரூபத்தை நினைத்து கொண்டு ஆராதிக்காமல் முழுக்க முழுக்க உள்ளத்தில் ஆவியிலேயே நாங்கள் உம்மை தொழுது கொள்ள, உண்மையோடு நாங்கள் தொழுது கொள்ள நீர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். கிறிஸ்தவ சமுதாயங்களிலே பலவிதமான சிலை வணக்க வழிபாடுகளுக்குள்ளே இருக்கிற எங்கள் சகோதர சகோதரிகளுக்காக ஜெபிக்கிறோம். அவர்களுடைய கண்களை திறந்தருளும். அவர்கள் கண்களில் இருக்கிற செதில்கள் கீழே விழட்டும். ஆவியாயிருக்கிற கர்த்தரை ஆவியோடு உண்மையோடும் தொழுது கொள்ளுகிற கூட்டங்களை ஆங்காங்கே எழுப்பியருளும். இதன் தெளிவையும் வெளிப்பாட்டையும் உம்முடைய நாமத்தை சொல்லுகிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் தர வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். இந்த தியானத்திற்காக மறுபடியும் நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆவியாயிருக்கிற உம்மை நாங்கள் துதிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.